அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹ் வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், லுஹாவுடைய நேரத்தில் லுஹாவுடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த சூறாவை ஓதுவோம். இந்த சூறாவை ஓதினால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பை அல்லாஹ் ஏற்படுத்துகின்றான். பணத்தினுடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். வறுமை ஏழ்மையை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான். சிறந்த நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு சூறாவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சூரா மிக முக்கியமான ஒரு சூறாவாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த சூறாவை நாம் ஒவ்வொரு நாளும் ஓதி வருவோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் மாற்றத்தை உண்டாக்குவான். சிறந்ததொரு வாழ்க்கையை நமக்கு ஏற்படுத்தி தருவான். என்ன சூரா என்றால் சூரத்துல் பலத். அல் குர்ஆனினுடைய தொண்ணூறாவது சூரா, இருபது வசனங்களை கொண்ட சூரா, மக்காவிலே இறக்கி வைக்கப்பட்ட மிகவும் சிறந்த ஒரு சூரா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனும் ஆகிய அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். லா உக்ஸிமு பிஹாதல் பலத். இந்நகரத்தின் மீது நான் சத்தியம் செய்கின்றேன். வஅன்த ஹில்லும் பிஹாதல் பலத். நீர் இந்நகரத்தில் சுதந்திரமாக தங்கியிருக்கும் நிலையில். வவாலிதி வமா வலத். பெற்றோர் மீதும் பெற்ற சந்ததியின் மீதும் சத்தியமாக. லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ கபத். திடமாக நாம் மனிதனை கஷ்டத்தில் உள்ளவனாக படைத்தோம். அயஹ்சபு அல்லை யக்திர அலைஹி அஹத். ஒருவரும் தன் மீது சக்தி பெறவே மாட்டார் என்று அவன் எண்ணிக்கொள்கிறானா? யகூலு அஹ்லக்து மாலல் லுபதா. ஏராளமான பொருளை நான் அளித்தேன் என்று அவன் கூறுகிறான். அயஹ்சபு அல்லம் யரஹு அஹத். தன்னை ஒருவரும் பார்க்கவில்லை என்று அவன் எண்ணுகிறானா? அலம் நஜ்அல் லஹு ஐனைன். அவனுக்கு நாம் இரண்டு கண்களை ஆக்கவில்லையா? வலிசானவ் வஷஃபதைன். மேலும் நாவையும் இரண்டு உதடுகளையும் ஆக்கவில்லையா? வஹதைனாஹுன் நஜ்தைன். அன்றியும் நன்மை தீமை ஆகிய இரு பாதைகளை நாம் அவனுக்கு காண்பித்தோம். ஃபலக்தஹமல் அக்ப. ஆயினும் அவன் கணவாயை கடக்கவில்லை. வமா அத்ராக மல் அக்ப. நபியே, கணவாய் என்பது என்ன என்பதை உமக்கு எது அறிவிக்கும்? ஃபத்து ரகப. அது ஓர் அடிமையை விடுவித்தல். அவு இத்ஆமு ஃபீ யௌமின் ذீ மஸ்கப. அல்லது பசித்திருக்கும் நாளில் உணவளித்தலாகும். யதீமன் ذا மக்ரப. உறவினனான ஓர் அனாதைக்கோ, அவு மிஸ்கீனன் ذا மத்ரப. அல்லது வறுமையில் புரளும் ஓர் ஏழைக்கோ உணவளிப்பதாகும். ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة. பின்னர் ஈமான் கொண்டு பொறுமையை கொண்டு ஒருவருக்கொருவர் உபதேசித்தும் கிருபையை கொண்டு ஒருவருக்கொருவர் உபதேசித்தும் வந்தவர்களில் இருப்பதும் கணவாயை கடத்தலாகும். உலாஇக அஸ்ஹாபுல் மைமனா. அத்தகையோர் தாம் வலப்புறத்தில் இருப்பார்கள். வல்லதீன கஃபரூ பிஆயாத்தினா ஹும் அஸ்ஹாபுல் மஷ்அமா. ஆனால் எவர்கள் நம் வசனங்களை நிராகரிக்கிறார்களோ அவர்கள் தாம் இடப்பக்கத்திடையோர். அலைஹிம் நாரும் முஅஸதா. அவர்கள் மீது எப்பக்கமும் மூடப்பட்ட நெருப்பு இருக்கிறது என்று பொருள்படக்கூடிய அல் குர்ஆனினுடைய தொண்ணூறாவது அத்தியாயம். மிகவும் சிறந்த ஒரு சூறாவாக இந்த சூறா இருந்து கொண்டிருக்கின்றது.
இருபது வசனங்கள். இந்த இருபது வசனங்களும் மிக முக்கியமான வசனங்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் சத்தியம் செய்து சில விடயங்களை கூறுகின்றான். அல்லாஹ் சத்தியம் செய்து சில விடயங்களை கூறுகின்றான். ஒவ்வொரு மனிதனும் சிந்திக்க வேண்டிய வசனங்கள். அல்லாஹ் எவ்வாறு மனிதனுக்கு இரண்டு கண்களையும் அதே போன்ற நாவ், செவிப்புலன்கள் இவைகளை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றானோ அவைகளின் மூலமாக நாம் அல்லாஹுவை நினைவு கூற வேண்டும். அல்லாஹ் மிகவும் தெளிவாக இந்த வசனங்களில் அல்லாஹ் நன்மையான நல்ல விடயங்களை செய்தால் என்ன கிடைக்கும், அதே போன்று கெட்ட விடயங்களை செய்தால் என்ன கிடைக்கும் என்று அல்லாஹ் மிகவும் தெளிவாக இந்த சூறாவிலே கூறியிருக்கிறான். இந்த சூறாவின் அடிப்படையில் நாம் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோம். நிச்சயமாக ஈருலகத்திலும் வெற்றியடைந்த கூட்டத்தில் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சூரா மிக முக்கியமான ஒரு சூறாவாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த சூறாவை ஒவ்வொரு நாளும் ஓதி வருவோம். லுஹாவுடைய நேரத்தில் ஏன் இந்த சூறாவை ஓத சொன்னேன் என்றால், லுஹாவுடைய நேரம் மிகவும் சிறந்த நேரம். யார் லுஹாவுடைய தொழுகையை வளமையாக தொழுது வருகிறார்களோ அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு போதும் வறுமையை ஏற்படுத்த மாட்டான், ஏழ்மையை ஏற்படுத்த மாட்டான். அல்லாஹ் அவர்களை செல்வ செழிப்போடு வாழ வைப்பான். யார் லுஹாவுடைய தொழுகையை வளமையாக தொழுது வருவார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் இந்த சிறப்பை கொடுக்கின்றான். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மிகவும் சிறந்த ஒரு தொழுகை இந்த லுஹாவுடைய தொழுகையாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த லுஹாவுடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதன் பின்னால் நாம் இந்த சூறாவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள வறுமைகள், ஏழ்மைகளை நீக்கி செல்வ செழிப்போடு அல்லாஹ் வாழ வைப்பான். பிறரை கையேந்தக்கூடிய அந்த சூழ்நிலைகளிலிருந்து அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவான். சிறந்ததொரு நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.